Hi, hello friends, welcome to our channel. Today ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டுடே வந்துட்டு எங்கள் ஊர் வந்து மூணு ஆறு வந்து ஒன்றா கூடுற பிளேஸு. அந்த இடத்துல வந்து தானாகவே வளர்ந்த லிங்கம் இருக்குது எங்கள் ஊரில். சிவன் தானாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக வளர்ந்துருக்கும். இப்போ என்னுடைய ஹைட் இருக்குது, என்னுடைய ஹைட்டுக்கு இருக்கும். நான் பிறக்கும்போது ரொம்ப சின்னது, குழந்தையா இருக்கும், எவ்வளோ ஹைட் இருப்போம் அந்த ஹைட்டுக்கு தான் இருந்தது ஆறு. இந்த ஆறை தாண்டி தான் நாங்கள் போனோம். ஆறில் ஃபுல்லாக தண்ணி இல்லை, அதான் கொஞ்சமாக தண்ணி வந்துட்டு இருந்தது. அந்த டைம் மழை இல்லை, இருந்தாலும் தண்ணி இருந்தது. தம்பி தண்ணி பார்த்ததும் கொஞ்ச நேரம் விளையாடுறமான்னு சொல்லிட்டு இருந்தான். நானும் டைம் ஆயிடுச்சு செல்லம் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அவன் கேட்கவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அங்கே வந்து ஆறில் வந்து அதான் அந்த ஏதோ இதுவெல்லாம் செய்வாங்க அங்கே. எப்படி சொல்கிறது, சுற்றி போடுறது, அந்த லெமன் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நாங்கள் போன டைம் கூட ஏதோ பூசணிக்காய்லாம் வெட்டி பண்ணாங்க. செத்துட்டாலாம் இங்கே தான் எடுத்துகிட்டு வந்து எரிப்பாங்க, புதைப்பாங்க, அதெல்லாம் செய்வாங்க. எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. மம்மி வந்து அன்றைக்கி டியூஸ்டே அம்மா வீட்டில். இதுதான் மூலாறு. மூலாறு சுற்றி வீடெல்லாம் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக கழனி தான் இருக்கும். கழனி தான் இருக்கும். அது சென்டரில் லிங்கம் தானாக வளர்ந்தது. இப்போ தான் கோவில் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, கட்டிகிட்ருக்காங்க, கலெக்ட் பண்ணிவிட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த லிங்கம் தான் அங்கே கீழே லிங்க வடிவு அந்த இந்த வடிவில் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது வந்து இப்போ செப்ரேட்டாக வச்சுது. லென்த்தாக இருக்குல்ல நீட்டாக, அது மட்டும்தான் தானாக வளர்ந்துட்டு வந்த லிங்கம் வளர்ந்துட்டுருக்கு. இப்போ இது மட்டும் பூஜைலாம் நடந்துகிட்ருக்கு. பட் கோவில் கட்டிகிட்டே இருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து வரலாறு எப்படின்னா சொல்லி சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊர் பேர் வந்து வாழைப்பந்தல். அந்த சாமி பச்சையம்மன் சாமி வந்துட்டு இங்கே வந்து தவம் புரிஞ்சதுனால சிவனை நோக்கி தவம் புரிஞ்சாங்களாம். அப்போ உருவான லிங்கம் தான் இந்த லிங்கம். அப்போ தவம் புரியும் போது தண்ணி வேணுமா இருந்ததான். தண்ணி வேணுன்னும் போது விநாயகரும் முருகரும் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தது ரெண்டு ஆறாகவும், இவங்களே அவங்க வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்களே கை வச்சு எடுத்தது இன்னொரு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆறு, இங்கே மூணு ஆறு கூடுற இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வாழை மரத்தில் தான் பந்தல் போட்டு செஞ்சதுனால இது ஊர் வாழைப்பந்தலாக வந்தது பேருன்னு சொல்லுவாங்க. கோவில் கட்டிட்டு இருக்கிறதுனால சாமியோடைய இது வந்து அத்தி மரத்தில் இறக்கி வைப்பாங்க. அது இறக்கி அங்கே பாருங்கள், பக்கத்தில் அத்தி மரத்தில் வச்சுருக்காங்க. பக்கத்தில் அதுதான் அத்தி மரத்தில் இறக்கி சாமியை வச்சுருக்கிறது. கும்பாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கா இதை வந்துட்டு இது பண்ணிடுவாங்க, அந்த இதுலேயே இறக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பொழுது ஒரு 6 ஆயிடுச்சு, 6:15 ஆயிடுச்சு. சரி கிளம்பலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அம்மா நிற்கவே வீட்டில் கொஞ்சம் சீக்கிரமாக வா போகலாம் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. சுற்றி ஒரு வீடு கூட கிடையாது. ஆறு, 3 ஆறு சென்டரில் வந்து இந்த கோவில் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும் கிளைமேட்டு. சாமி நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது எல்லாம் நடக்கும். நான்லாம் நிறைய ப்ரே பண்ணியிருக்கேன். ப்ரே பண்ணதுமே எனக்கு எல்லாமே நல்லது தான். அதான் நான் இப்போ இதை ப்ரே பண்ணிட்டு போகிறேன்னா, அது வந்து எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிட்டு போவேன். அது எனக்கு இப்போது சடனாக நடக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு நடந்துடும். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.